நான் ஒரு டீச்சர் பற்றி சொன்னேன், எல்லாருமே நல்லா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ இன்னொரு டீச்சர், அவங்கள அவங்கக்கிட்ட நான் படித்ததுக்காக உண்மையிலேயே போன ஜென்மத்தெல்லாம் நான் தவமே பண்ணியிருக்கணும். நாங்கள் எல்லாருமே ஸ்டூடெண்ட் எல்லாருமே அப்படி தான் பேசிக்குவோம். அவங்க வந்து டீச்சராக மட்டும் இல்லை, வானத்துலேருந்து குதித்து வந்த ஒரு கடவுள் மாதிரி தான் அவங்கள வந்து எல்லாருமே மேக்ஸிமம் பார்ப்பாங்க. எங்கள் ஸ்கூலே வந்து அவங்க ஒரு பிரைட்டாக இருந்தாங்க. ஒரு வெளிச்சமான ஒரு டீச்சர் அப்படின்னா அவங்க தான். ரெண்டு வருஷம் தினம் அவங்கக்கிட்ட வந்து ஒவ்வொ ஒவ்வொரு மணி நேரம் வந்து அவங்க கிளாஸ் மிஸ்ஸாக இருந்தாங்க. ஒவ்வொரு மணி நேரம் தினம் வந்து அவங்கள பார்க்கக்கூடிய சூழ்நிலை, அவங்கக்கிட்ட அவ அவங்கக்கிட்ட பேசக்கூடிய சூழ்நிலையெல்லாம் எங்களுக்கு இருந்தது. அப்போயெல்லாம் வந்து இந்த டிசம்பர் பூ அப்படின்னு ஒன்று வந்து ஆஃப் இயர்லி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அது வந்துடும். குவார்டர்லி முடிஞ்ச உடனே அது ஆரம்பிச்சிடும். அப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸாம் முடிகிற வரைக்கும், லீவ் விடுற வரைக்குமே அது இருக்கும். அப்போ வந்து எல்லாம் கட்டி கட்டி தலையில் வச்சுக்குவோம். Blue colour, rose colour, blue வெள்ளையாக ஒன்று இருக்கும், வெள்ளை கலராகவே ஒன்று இருக்கும். எல்லாம் வரிசையாக வந்து ரெண்டு ஜடை போட்டு போட்டு அதை கட்டி வச்சுக்கிறது வந்து அது வந்து அப்போ வந்து கனகாமரம் பூ, மல்லிப்பூ அதெல்லாம் இப்போல்லாம் யாரும் வைக்கிறதில்ல. அப்போ வந்து அதெல்லாம் வச்சுக்குவோம். அப்போ ஒரு நாள் வந்து மிஸ் அப்படியே நடந்துகிட்டே வந்துட்டு இருந்துட்டு ஒரு ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து நின்ன உடனே கேட்டாங்க, ஏம்மா இந்த பூ பொறிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் அப்படின்னு, எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் ஆகும் மிஸ் அப்படின்னு சொன்னால், கட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அரை மணி நேரம். அவன் நினச்சா பெருமையாக கேட்குறாங்க, பூ ரொம்ப அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அது ரொம்ப அழகாக தான் கட்டி வச்சுருந்தாவ. அது வந்து எல்லாருமே ஸ்டூடெண்ட்டாக இருந்து வந்தவங்க தான், எல்லாத்துக்குமே தெரியும். அப்போல்லாம் வந்து இப்போ இந்த பிள்ளைங்க மாதிரி இல்லை, இப்போல்லாம் யாருமே பூ வைக்க மாட்டேங்கிறாங்க. அப்போல்லாம் வந்து நல்லா கட்டி அழகாக நெருக்கமாக கட்டி இந்த டிசம்பர் பூ வச்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்லாயிருக்கும். அப்போ அப்போ வந்து மிஸ் சொன்னாங்க, ஃபைவ் மார்க் கொஸ்டின் வந்து பத்து கொஸ்டின் வருது எக்ஸாமில், ஒன்றுக்கு கூட உங்களால் ஆன்சர் பண்ண முடியறதில்ல கம்ப்ளீட்டாக. அதாவது எங்கள் மிஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பேப்பர் வந்து அடிக்கடி அட்வைஸ் பண்ணுறது வந்து பரீட்சை பேப்பர் அப்படின்னு இருந்தால் அது நீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்த உடனே திருத்துறவங்களுக்கு ஒரு லுக்கு கொடுக்கணும். பரீட்சை பேப்பர் நுணுக்கி நுணுக்கி எழுதுறது. ஃபஸ்ட்டு எடுத்தீங்கன்னா அப்படின்னா நாங்கள்லாம் இரநூறு மார்க்கு தான் எக்ஸாம் எழுதணும், ஆயிரத்தி இரநூறுக்கு தான் நாங்கள் எழுதணும். ப எடுத்த உடனே ஒன் வேர்டு, அதில் வந்து ஒ ஒரு லைனாகவும் எழுதலாம், ரெண்டு லைனாகவும் வரும். அது மட்டும் ஃபஸ்ட்டு பேஜில் எழுதுங்க. செகண்ட் பேஜில் வந்து இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு நடுவில் நடுவில் கோடு போட்டு கோடு போட்டு அந்த கலர் கோடு வந்து ஸ்கெட்ச் பென்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ யூஸ் பண்ணுவோம். லுக்காக இருக்கணும். கலர் வந்து இந்த கத்திரிப்பூ கலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலர் இருக்கும் பாருங்கள், பேப்பரில் எழுதுனா அப்படி சூப்பராக இருக்கும். அந்த கலர் ஜட்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த கலர் டார்க் ரோஸ் அந்த மாதிரி இருக்கிறது. சிவப்பு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பச்சை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அவ்வளோ அழகாக இருக்கணும். நீட்டாக பரிச்சை பேப்பர் எழுதி எடுத்து பார்த்தாவே அடித்தலே இருக்கக்கூடாது. அடித்து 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 எழுதக்கூடாது. தப்போ ரைட்டோ முதல்ல வந்து கரெக்ட் பண்ணி எழுதுறதுக்கு கற்றுக்கோங்க. முதல்ல பரீட்சை பேப்பர் லுக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றுக்கும் ப ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கோடு கீழே போடுறது அது எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க.
நான் இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பதிவு சொல்லணும். அவ்வளோ அட்வைஸ் எங்களுக்கு பண்ணுவாங்க. மகாத்மா காந்தி பற்றி ஒரு தடவை சொல்லிட்டு, நம்ம அவரும் நம்மளை மாதிரி பிறந்தவர் தான், நம்மளை மாதிரி பொய் சொல்லி திருடி இப்போ ஸ்கூலில் படித்து அடி வாங்கி இந்த மாதிரி வாழ்ந்தவர் தான். கடைசியாக அவருக்கு இந்தியாவுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு மகாத்மாவாகவே அவர் மாறிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளை மாதிரி தான் அவரும் தனி தனி மனிதன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு தனி மனித சக்திக்கு இந்த முழு உலகமும் ஈடாகாது அப்படின்னு அடிக்கடி அவங்க சொல்லுவாங்க. நாங்கள்லாம் மிஸ்ஸு போன உடனே சொல்லிக்கிற ஒரே ஒரு வார்த்தை, நம்மளை போய் எப்பா இவர் நம்மளை போய் இவங்க எப்பா மகாத்மா காந்தியோட போய் வந்து கம் இது பண்ணி பேசுகிறாங்க, அவர் எம் எங்கே நாம் எங்கே, இவங்களுக்கு என்ன அறிவு மரக்கிற கலந்து போச்சா இன்னும் ஓ ஓ ஓவராக படிச்சிட்டாங்கல்ல அப்படி கூட இருக்கலாம். யார் கூட யாரை கம்பேர் பண்ணுறதுன்னு மிஸ்ஸுக்கு விவஸ்தையே இல்லை. அவர் எப்பேற்பட்டவர், அவர் கூட போய் நம்மளை இதெல்லாம் நம்ம அப்பா அம்மா கேட்டாங்கன்னு வச்சுக்கோ, அவங்களே நம்ம மேலே நம்பிக்கை இல்லாமல் என்னமோ படிக்குதுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இந்த மிஸ்ஸுக்கு வந்து எல்லாத்தையும் கலெக்டர் ஆகணும், எல்லாரும் கலெக்டராக, எல்லாரும் இந்த மிஸ்ஸுக்கிட்ட படித்தவங்க அத்தனை பேரும் கலெக்டராகவும் டாக்டராகவும் ஆகணுன்னா அப்புறம் யார் ஊசி போட்டுக்கிறது, யார் நர்ஸாக வேலை பண்ணுறது, யார் வந்து கலெக்டருக்கு பக்கத்தில் நிற்கிற அந்த வெள்ளைக்கோட்டு போட்ட ஆளாக ஒர்க் பண்ணுறது, இதெல்லாம் தெரியாதுன்னா எல்லாரும் பச்சைங்களை கையெழுத்து போட்டால் சிவப்புங்களை கையெழுத்து போடுறதுக்கு ரெண்டு பேர் வேண்டாம், புளுவங்களை கையெழுத்து போடுறதுக்கு ரெண்டு பேர் வேண்டாம், அவங்கக்கிட்ட போய் மனு கொடுக்கறதுக்கு நாலு பேர் வேண்டாம், அது கூட தெரியல, இது கொஞ்சம் மரங்கண்டு போச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடித்து பேசிக்குவோம். இவ்வளவு திமிரா உங்களுக்குன்னு கேட்க வேணாம். எங்கள் மிஸ்ஸு வந்து நடமாடிய ஒரு தெய்வம் எங்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் எங்கள் மேலே எங்கள் மிஸ்ஸெல்லாம் அவ்வளோ நம்பிக்கையெல்லாம் வைக்கக்கூடாது. ஒரு மிஸ்ஸுன்னு இருந்தால் மணிமேகலை டீச்சர் உங்களுக்கு கோபம் வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக நம்பிக்கை வைக்கணும். எங்கள் அப்பா அம்மா கூட அவ்வளோ வைக்கிறது இல்லை. மிஸ்ஸுங்கெல்லாம் இவ்வளோ நம்பிக்கை வச்சா பிள்ளைங்களாம் என்ன பண்ணுவாங்க, நீங்களே சொல்லுங்கள்.